மகரம்,
மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு april மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் கோச்சாரத்தில் 3ஆம் இடத்துக்கு வர்றார். உங்களுக்கு தெரியும், மார்ச் 29ஆம் தேதி ஒரு பயிற்சி ஆகிட்டார். இது april மாதம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய 3ஆம் இடத்துல சுக்கிரன், புதன், ராகு, சூரியன், சனி அத்தனை கிரகங்களும் இருக்காங்க. முதல்ல 3ஆம் இடம்னா என்னன்னு தெரிஞ்சுங்க. இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் உள்ள ஸ்தானம். உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பம் இருக்குது, பயம் இருக்குது, பீதி இருக்குது அப்படின்னா அதையெல்லாம் தீர்ப்பதற்கு இறை அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறையா இருக்குன்னு தான் அர்த்தம். இதுதான் 3ஆம் இடம். ஸோ அது மட்டும் இல்லை, 3ஆம் இடம் நீங்கள் முயற்சி. ஸோ எவ்வளோக்கு அளவு நீங்கள் எந்த காரியத்தில் இறங்குறதுனாலும் முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அளவு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அருள் புரிவார். இதுதான் விஷயம். அந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நீங்கள் இந்த மாதம் பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது, தேவையற்ற செலவினங்கள் உண்டு. இந்த மாதம் பார்த்திங்கன்னா நெருங்கிய உறவுகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம் அல்லது சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய வாய்ப்பும் இந்த மாதம் உண்டு. ரொம்ப நல்லா நான் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சேன், ஊர் மாறணும்னு நினச்சேன் அப்படிங்கிறவங்களுக்கு மாற்றங்கள் இந்த மாதம் உண்டு. நீங்கள் அது மட்டும் இல்லை, ரொம்ப நல்லா உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேலாகலை, நல்ல விலைக்கு போகலை அப்படின்னு யாரெல்லாம் நினச்சிட்ருக்கீங்களோ உங்களுடைய சொத்துக்கள் எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. ரொம்ப நாளாக என்னுடைய டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அதெல்லாமே கிளியர் ஆகும். இந்த மாதத்தில் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் சிறு தொழில் சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்களோ தொழில் பரவாயில்லாமல் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய கல்வி பரவாயில்ல. இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முக்கியமாக பார்க்குறோம். வேலை இருக்கான்னா கண்டிப்பாக வேலை உண்டு. யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். வேலையின் காரணமாக இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க செலக்ட் ஆவீங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு வயசாகிடுச்சு, இனிமேல் வேலை கிடைக்குமான்னு தெரியலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, வேலையில் நான் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேன், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறேன், இன்சென்டிவ் போனஸ் எதிர்பார்க்குறேங்கிறவங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அரசு உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணாலும் சரி, உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது நடக்கும்.
வேலையில் நீங்கள் என்ன ரோல் சேஞ்ச் ஆகணும், என்ன சேஞ்ச் ஆகணும், ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அத்தனையும் உண்டு. உங்களுடைய வேலையில் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே சமயத்தில் உங்களுடைய சுப்பீரியரும் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. இது எல்லாமே உங்களுக்கு வேலையில் இருக்குது. கடந்த காலங்களில் நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்கின நிலைமைகள் மாறி உங்களுடைய உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைப்பதற்கான மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் ஏதாவது கடன் லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குன்னா நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். அது மட்டுமல்ல, இந்த காலத்தில் வீட்டில் ஏதாவது பெட் அனிமல்ஸ், அதாவது வளர்ப்பு பிராணிகளை வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அதெல்லாமே அமையும் அல்லது வளர்ப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, லாபம் இருக்குது. நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா மகசூல் இருக்குது, லாபம் உண்டு. மேனுஃபேக்சரிங் லைனில் யாரெல்லாம் இருக்கீங்களோ பரவாயில்லாமா இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஏதோ ஒரு பிஸ்னஸில் ஒரு நார்மல் வருமானம் சம்பாத்தியம் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் நடக்கிற மாதிரி ஒரு தோற்றம், உங்களுடைய லவ்வில் நிறைய பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, இதையெல்லாம் இந்த மாதம் இருக்குது. ஸோ இது வரைக்கும் திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உண்டு. இரண்டாவது திருமணத்துக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக முயற்சி பண்ணலாம், நல்லது நடக்கும். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் இருக்குது. அவருடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத நட்பு வட்டாரம் உங்களுக்கு டெவலப் ஆகும். நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரி போகணுங்கிறவங்க தாராளமாக போகலாம். அடிக்கடி ட்ராவல் இருக்குது. இந்த ட்ராவல் உங்களுக்கு நன்மையை செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களுக்கு உருவாகும். இந்த மாதம் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து இருக்குது, வருமானங்கள் சுமார். நீங்கள் பெருசாக லயர்ஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில், கிரிப்டோ கரன்சியில் எல்லாத்துலேயுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பார்த்து பண்ணுங்கள். எல்லாமே நமக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது. விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. யூக வணிகங்கள் நார்மல். இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஏற்றம் இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். அரசாங்கத்தால் உங்களுக்கு அங்கீகாரம் உண்டு.
இல்லைன்னா நல்ல ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கும். இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. ஃபர்தராக நீங்கள் ரிசர்ச் பண்ணீங்க, பிஹெச்டி பண்ணிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. ஆல்ரெடி ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் கிடைக்கல, வரல, எப்போ வருங்கிறது தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ நீங்கள் வருவதற்கான வாய்ப்பு அல்லது உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் நேரடியான தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய தனிப்பட்ட அந்தரங்கமான வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் பெருசாக டிஸ்கஸ் பண்ணாதீங்க. 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வேலையில் உங்களுக்கு ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உருவாகும். நல்லா கிடைச்ச வேலையை நீங்கள் திருப்திகரமாக பாருங்கள். இது அத்தனையும் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க, அது இன்னும் நல்லாயிருக்கும். யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணுறீங்களோ நல்லாயிருக்கும். நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேன், என்னுடைய ஏற்றுமதி இறக்குமதி தொழில் லாபகரமாக இருக்குமானா கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு ஏதாவது பணம் அவுட்ஸ்டாண்டிங் இருந்து வராமல் இருந்தால் அந்த பணம் இன்ஸ்டால்மெண்ட்டில் வரும். இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் பெரிய லெவலில் உங்களுக்கு கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் உங்களுக்கு கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். இது அத்தனையும் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு நிறைய உண்டு. இந்த மாதத்தில் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாக இருக்கும். ஹெல்த் விஷயத்தில் கவனமாக இருங்க. யாருக்கெல்லாம் நீரோ ப்ராப்ளம் இருக்கோ, அப்டமனில் பிரச்சனை இருக்கிறவங்க, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, பேக் போன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ரொம்ப அவசர அவசியம் இருந்தாலும் லோன் வாங்குறத கொஞ்சம் குறைங்க. இந்த மாதத்தில் நீங்கள் சிவ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணுவை வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் ஆஞ்சநேயருக்காவோட அவருடைய தரிசனம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பார். நன்றி, வணக்கம்.